தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையன் ராஜினாமா செய்கின்றார். செங்கோட்டையன் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன். இவர் செல்வி ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். செல்வி ஜெயலலிதாவின் வலதுகரமாக இருந்தார், நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். செல்வி ஜெயலலிதா அடுத்தபடியாக செங்கோட்டையன் கட்சியில் நம்பர் டூ இடத்தில் இருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆன பின்பு எடப்பாடி பழனிசாமியின் விசுவாசியானார். இந்த சூழ்நிலையில் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் கோரிக்கை வைத்து வருகின்றனர். பாஜகவுடன் கூட்டணி அமைக்க தொண்டர்கள் விரும்புகின்றனர். ஆனால் இந்த இரண்டு கோரிக்கையையும் எடப்பாடி பழனிசாமி நிராகரித்து விட்டார். இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மோதல் முற்றியுள்ளது. நேற்றைய தினம் தமிழக சட்டசபை கூட்டத்தொடரில் தனியாக போய் கலந்து கொண்டார். எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதை செங்கோட்டையன் தவிர்த்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் சற்று முன் சபாநாயகர் அப்பாவு அவர்களுடைய அறைக்கு சென்று சபாநாயகர் அப்பாவுவை செங்கோட்டையன் சந்தித்து பேசியுள்ளார். அவர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக தொடர விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கான விண்ணப்பத்தை சபாநாயகரிடமிருந்து பெற்றுக்கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தால் முறையான விண்ணப்பத்தை சபாநாயகரிடம் வாங்கி பூர்த்தி செய்து கொடுத்தால்தான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே சபாநாயகரிடம் ராஜினாமா கடிதம் செய்யக்கூடிய அந்த விண்ணப்பத்தை அப்பாவுவிடமிருந்து வாங்கி செங்கோட்டையன் சென்றதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் அப்பாவு அவர்களை சந்தித்தது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதற்காகத்தான் என்று கூறப்படுகிறது. இது அதிமுக வட்டாரத்தில் சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.